இந்த கூட்டணியில் இப்ப வடகொரியாவை யார் தாக்கினாலுமோ அல்லது ரஷ்யாவை யார் தாக்கினாலுமோ அந்த நாடுகள் இரு நாடுகளும் ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. அதாவது வடகொரியாவின் மீதான அத்தனை தடைகளும் தகர்ந்து விட்டதாகத்தான் இப்போது கருதுகிறார். ஐடியாக இருக்கலாம், அல்லது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருக்கலாம், ஸ்பேஸ் தொழில்நுட்பமாக இருக்கலாம், அல்லது நியூக்ளியர் டெக்னாலஜியாக இருக்கலாம். எல்லாவற்றிலும் வர்த்தகம், இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் எல்லாத்துக்குமான ஒரு உடன்பாடாகத்தான் இருக்கின்றது. இனி ரஷ்யாவும் வடகொரியாவும் இணைந்து விட்டார்கள். அந்த கூட்டணிக்கு நாளைக்கு சீனாவோ ஈரானோ இணைந்தால் இந்த நாடுகளை யாரும் தாக்க முடியாது. அவ்வாறான ஆயுதங்கள் வழங்கப்படுமாக இருந்தால் அது தென் கொரியாவில் இருக்கின்ற அமெரிக்க தளத்துக்கும் அல்லது தென் கொரியாவுக்கும் ஈவன் ஜப்பானுக்கு கூட மிகப்பெரிய ஒரு சிக்கலை தோற்றுவிக்கும். வியட்நாமின் பாதுகாப்புக்கும் அது இந்த படையின் துறை ஆயுதங்களுக்கும் ரஷ்யா பொறுப்படுத்திக் கொள்ளும் என்றும் அதற்கான ஆயுத விநியோகங்களை செய்யும் என்றும் கூறியிருக்கிறார்.
உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil. உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இங்கே கலையத்தில் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தான். அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள்.
இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியை நாங்கள் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். கடந்த வாரம் நாங்கள் உரையாடும் பொழுது சுவிட்சர்லாந்தில் 80 நாடுகள் கூடி இந்த போர் தொடர்பாக எவ்வாறு ரஷ்யாவை தனிமைப்படுத்தலாம் அல்லது போரை நிறுத்துவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு அந்த கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் 13 நாடுகள் பங்கெடுக்கவில்லை என்ற செய்திகளும் வந்திருந்தது. ஆக மொத்தத்தில் அந்த கூட்டத்தை பொறுத்தமட்டில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அது நடந்து முடிந்ததாக கூறவில்லை. இருந்தாலும் தொலைக்காட்சிகளில் கூறும் பொழுது ஏதோ நிறைய நடந்தது போல் இருந்ததாக கூறுகின்றார்கள். ஆனால் அந்த நேரத்தில் சரியாக விளாடிமிர் புட்டின் அவர்கள் நோர்த் கொரியாவுக்கு பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அது தொடர்பாக மிகவும் இவர்கள் கோபமடைந்திருந்தார்கள் என்ற செய்தியை பார்க்கக்கூடிய அந்த புட்டின் அவர்களுடைய இந்த பயணம், இந்த டைமிங், இந்த சரியான நேரத்தில் அங்கே பயணித்ததற்கு என்ன காரணம்? இதனூடாக இந்த போரில் மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான
அந்த பயணம் வந்து போர்ல மாற்றம் வருவது ஒரு புறம் இருக்க, உலக அரசியலில் மிக பாரிய ஒரு தாக்கம். அதனை சாதாரண பயணமாக யாரும் எடுத்துவிட முடியாது. அந்த பயணம் தொடர்பாக பிரித்தானியாவில் இருக்கின்ற திங்க் டேங்க் சதாம் ஹவுஸ் வந்து ஒரு மிக நீண்ட ஒரு ஆய்வை வெளியிட்டிருக்கின்றது. நான் நினைக்கிறேன் இன்றோ நேற்று என்று நினைக்கிறேன், ஒரு ஆய்வை வெளியிட்டிருக்கின்றது. அதன் தாக்கம் எவ்வாறு இருக்க போகிறது என்று.
அதாவது இவர்கள் எவ்வாறு நேட்டோ என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி தங்களுக்குள் ஒரு கூட்டணியை உருவாக்கி ஒருவரை யாரும் தாக்கினால் எவ்வாறு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தாக்குவோம் என்று உருவாக்கினார்களோ அதே போன்று அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்ற அச்சம் இப்போது எழுந்திருக்கு. இப்ப வடகொரியாவுக்கு 24 வருடத்துக்கு பின்பாடு இவர்கள் போயிருக்கிறார். அப்ப வடகொரியாவில் 1961ஆம் ஆண்டு ஒரு உடன்பாட்டை மேற்கொண்டிருந்தார்கள் ரஷ்யா, அதாவது பனிப்போர் காலத்தில். அதன் பிறகு 2000ஆம் ஆண்டு தற்போது இருக்கிற கிம் இந்த தகப்பனார் இருந்த காலத்தில் புட்டின் போயிருந்தார். அப்போதும் ஒரு உடன்பாடு எட்டப்பட்டிருந்தது. ஆனால் அதை எல்லாவற்றையும் மிஞ்சியதாகத்தான் இந்த உடன்பாடு. அதாவது இந்த கூட்டணியில் இப்ப வடகொரியாவை யார் தாக்கினாலுமோ அல்லது ரஷ்யாவை யார் தாக்கினாலுமோ அந்த நாடுகள் இரு நாடுகளும் ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. அதாவது வடகொரியாவின் மீதான அத்தனை தடைகளும் தகர்ந்து விட்டதாகத்தான் இப்போது கருதுகிறார்கள். இது இப்போ இன்று நேற்று எடுக்கப்பட்ட முடிவல்ல. உதாரணமாக இந்த ஆண்டு மார்ச் மாதம் வடகொரியா 2009ஆம் ஆண்டு வடகொரியா அணுக்குண்டு பரிசோதனையை மேற்கொண்டிருந்தது. அப்போது அந்த அணுக்குண்டு பரிசோதனைக்கு பிற்பாடு ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையை கூட்டி வடகொரியாவின் அணு ஆயுதங்களை ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் வைத்திருப்பதாகவும் அதனை தொடர்ந்து கண்காணிப்பதற்கு ஐக்கிய நாடுகள் சபையின் குழு ஒன்றை நியமித்திருந்தார்கள். அது ஒரு தீர்மானம். அப்போது அதுக்கு ரஷ்யாவும் தான் ஒத்துக்கொண்டிருந்தது. ஆனால் அது ஒவ்வொரு வருடமும் நீடிக்கப்பட வேண்டும். அப்ப இந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி முடிவுக்கு வருகின்ற காலத்தில் மார்ச் இவர்கள் வாக்கெடுப்புக்கு விட்ட போது ரஷ்யா வீட்டோ பண்ணிவிட்டது. சீனா அதில் கலந்து கொள்ளவில்லை, ரஷ்யா வீட்டோ பண்ணிவிட்டது. அப்ப இனிமேல் வடகொரியாவை யாரும் கண்காணிக்க முடியாது, ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கு போகவும் முடியாது என்ற ஒரு நிலை. அதே போல வடகொரியா மீதான பொருளாதார தடைகள் இருக்கின்றன, எரிபொருள், உணவு ஒன்று எதுக்கும் அனுப்ப முடியாது. இதெல்லாத்தையும் இப்போது அவர்கள் மீறிவிட்டார்கள். இப்போது தாராளமாக எரிபொருட்கள் போகின்றது, தாராளமாக உணவுகள் அனுப்பப்படுகின்றது, வர்த்தகம் மேற்கொள்ளப்படுகின்றது என்று சொல்லி இது அதாவது அது மட்டுமல்லாது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருதரப்பின் உடன்பாடிலும் ஐடியாக இருக்கலாம், அல்லது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருக்கலாம், ஸ்பேஸ் தொழில்நுட்பமாக இருக்கலாம், அல்லது நியூக்ளியர் டெக்னாலஜியாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் வர்த்தகம், இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் எல்லாத்துக்குமான ஒரு உடன்பாடாகத்தான் இருக்கின்றது. புட்டின் போகும்போது 2 நாய்க்குட்டிகளையும் கொண்டு சென்றிருந்தார். அதே போல தனித்துவமான ஒரு அவருக்கான ஒரு தனித்து பிரத்யேக காரை கொண்டு சென்றிருந்தார். அந்த காரை இருவரும் தான் மாறி மாறி ஓடினார்கள். அதை மிகப்பெரிய ஒரு விழாவாகத்தான் அங்கு பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் இது அவர்களுக்கு அது ஒரு நார்த் கொரியாவுக்கு அது ஒரு சந்தர்ப்பம் என்னென்றால், இதுவரை காலமும் தடைகள் என்று சொல்லி இருந்தவர்கள் இப்போது அவர்களுக்கு எல்லா தடையும் உடைந்து விழுந்த மாதிரி என்ற போது அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஃப்ரீடம் என்ற மாதிரி இனிமேல் இனிவரும் காலத்தில் தங்களுக்கான அந்த கடற்பாதையையோ அல்லது பொருளாதாரத்தையோ ரஷ்யா பாதுகாத்துக் கொள்ளும் என்னும் போது, ஆனால் இது சதாம் ஹவுஸின் தகவலின் அடிப்படையில் இது வந்து இப்போது தென் கொரியாவுக்கும் ஜப்பானுக்கும் மிகப்பெரிய ஒரு சிக்கலை தோற்றுவித்திருக்கிறது என்று இனிமேல் இவர்கள் வந்து எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலை. ஆனால் பூட்டின் கதைக்கும் போது கூறுகிறார் என்னென்று சொன்னால், நேட்டோ ஆசியாவில் இவர்கள் நேட்டோவின் விரிவாக்கத்தை மேற்கொள்ள போகிறார்கள். அதுக்காகத்தான் ஆஸ்திரேலியாவும் அமெரிக்காவும் யூகேயும் இணைந்து அக்கூஸ் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கினார்கள். அந்த அமைப்புக்குள் தற்போது ஜப்பானை உள்வாங்க போகிறார்கள். எனவே அதனை தடுப்பதற்கான ஒரு முயற்சி. இப்ப பிரச்சனை என்னவென்று சொன்னால், இவர்கள் நேட்டோவில 32 நாடுகளை வைத்திருக்கிறார்கள். 32 நாடுகள் மீதும் யாரும் தாக்க முடியாது. தாக்கினால் 32 நாடுகளும் கூட்டமாக வந்து உங்களை தாக்குவார்கள். ஆனால் இப்போ இனி ரஷ்யாவும் வடகொரியாவும் இணைந்து விட்டார்கள். அந்த கூட்டணிக்கு நாளைக்கு சீனாவோ ஈரானோ இணைந்தால் இந்த நாடுகளை யாரும் தாக்க முடியாது. இப்ப பிரிக்ஸ் என்ற அமைப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டி போட்டு நிற்கிறார்கள். இப்போ இந்தோனேஷியா இந்த பாராளுமன்றம் அங்கீகாரம் வழங்கியிருக்கிறார் அதில் சேர சொல்லி. ஸ்ரீலங்கா கூட இந்தியாவை பிடிச்சு கொண்டு நிற்கிறது, இந்தியா அதுல தன்னை சேர்த்து விடு சேர்த்து விடு என்று சொல்லி பல ஆசிய நாடுகள் இப்போது அதற்குள் போவதற்கு நிற்கிறார்கள். அப்ப இப்ப இரண்டு பிரிவாக மிகப்பெரிய ஒரு முனைவாக்கமாக போய்கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு உச்சக்கட்டமாகத்தான் நீங்கள் இந்த வடகொரியாவுக்கு அவர் சென்றது, அங்கு அவர் தங்கியிருந்தது, அதை ஒவ்வொரு சிறு சிறு அசைவுகளையும் எடுத்து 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 காணொளிகளாக போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பிளேனுக்குள் இருந்து அந்த ஜன்னலுக்கால் போகும்போது அவர் கையை காட்டி கொண்டிருந்ததும், கையை இரண்டு கையையும் பிடித்து நாங்கள் இருவரும் ஒற்றுமையாக இருப்போம் என்று காட்டியதையும் கூட அவர்கள் க்ளோஸ்அப்பில் எடுத்து காட்டிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். பல மணி நேரம் இருவரும் தனியாக பேசியதாகவும் தான் கூறுகிறார்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு அணு ஆயுத போர் ஒன்று ஏற்பட்டால் அதனை எதிர்கொள்வதற்கு அவர்கள் தயாராகி கொண்டிருப்பது போலதான் தெரிகிறது.
அபாயம் நெருங்குகிறது என்று சிந்திக்க தோன்றுகிறது. இப்ப வடகொரியாவுக்கு பயணம் மேற்கொண்ட பொழுது இப்ப நீங்கள் விளங்கப்படுத்தியதை புரிந்து கொண்டேன். அதே நேரத்தில் புட்டின் அவர்கள் ரஷ்யாவுக்கு எதிராக யுக்ரைனுக்கு தென்கொரியா ஆயுதங்கள் வழங்குமாக இருந்தால் மிகப்பெரிய தவறு இழைக்கும் என்று அவர் கூறியிருக்கிறார். எச்சரிக்கையா அல்லது வெறுமனவே ஒரு ஆலோசனை வழங்குவது போல் அந்த கருத்து அமைந்திருந்தது என்று நம்புகிறீர்களா? உண்மையான நிலை என்ன?
என்னென்று சொன்னால், இதுவரையும் ரஷ்யா வந்து தனது நவீன ஆயுதங்களை வடகொரியாவுக்கு வழங்கவில்லை.
அதாவது அந்த ஐக்கிய நாடுகள் சபையால் கொண்டு வரப்பட்ட ஆயுத தடையை அவர்கள் அனுசரித்து தான் வந்திருந்தார்கள். ஆனால் இப்போ எல்லாம் தகர்ந்து விட்டது. அப்ப இப்ப அவர்கள் Su-35, S-400 வகை நவீன ஆயுதங்களை வழங்கலாம், அடுத்ததாக அதனை வழங்கப் போகிறார்கள் என்ற பேச்சு எழுந்திருக்கின்றது. அப்ப அவ்வாறான ஆயுதங்கள் வழங்கப்படுமாக இருந்தால் அது தென் கொரியாவில் இருக்கின்ற அமெரிக்க தளத்துக்கும் அல்லது தென் கொரியாவுக்கும் ஈவன் ஜப்பானுக்கு கூட மிகப்பெரிய ஒரு சிக்கலை தோற்றுவிக்கும். அவர்கள் மிக பெருமளவிலான பாதுகாப்பு அதிக நிதிகளை செலவிட வேண்டிய நிலை ஏற்படும். அவர்களின் வர்த்தகம் கூட பாதிப்படையக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அப்ப அவர் அதைத்தான் கூறுகிறார், உக்ரைனை நீங்கள் பலப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் அதற்கு தாங்கள் தங்கு தடையின்றி, ஏனென்றால் இப்போது இரண்டு நாடுகளும் வடகொரியாவும் ரஷ்யாவும் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர். அவர்கள் எதையும் அது அவ்வாறு என்று சொன்னால் எதையும் வழங்க வேண்டும், எதையும் கொடுக்க வேண்டும். ஒருவருக்கு ஆபத்து என்று சொன்னால், அதாவது அந்த அந்த ஒப்பந்தத்தில் ஒன்று கூறுகிற இமீடியட் மிலிட்டரி அசிஸ்டன்ட், என்ன ஒரு ஆபத்து என்றாலும் உடனடியாக இராணுவத்தை களமிறக்க வேண்டிய நிலையில் தான் இரு பேர் தரப்பும் இருக்கிறது. இது தென்கொரியாவுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலான நிலையாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த சண்டை தொடங்கும் போது தென்கொரியா வந்து தான் இஸ்ரேலுக்கு லீதல் வெப்பன்ஸ் அனுப்ப மாட்டேன் என்று கூறியிருந்தாலும் உக்ரைனிய புட்டினை பொறுத்தவரையில் இப்போது அதனை பொருட்படுத்தாது வடகொரியாவை பலப்படுத்த அவர்கள் முற்பட்டது வந்து இவர்கள் வந்து அமெரிக்காவுடன் இணைந்து இதனை செய்வார்கள் என்ற ஒரு நோக்கத்துடன் தான் அவர் அதனை மேற்கொண்டார்.
வடகொரியா பயணத்தை முடித்துவிட்டு வியட்நாமுக்கு சென்றிருக்கின்றார் புட்டின் அவர்கள். அங்கும் கூட அவர் பெரிய ஒரு வரவேற்பு கிடைத்திருக்கின்றது. அதை கூட மேற்கத்திய நாடுகள் சினம் கொண்டு பார்த்திருக்கிறார்கள். வியட்நாம் மீது அவர்கள் மீது ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். புட்டின் அவர்களும் வியட்நாம் இந்த பயணமும் என்ன, இதனுடைய பின்னணி என்ன ஆக நீங்கள் பார்க்கிறீர்கள்?
அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம், பூகோள முக்கியத்துவம் வாய்ந்தது. என்றால் அவர்களுடைய நகர்வுகள் வந்து மிக மிக ஒரு முக்கியமான நகர்வுகளாகத்தான் இருக்கின்றது. இப்ப வியட்நாம் வந்து இப்ப பொருளாதார ரீதியாக மிக மிக பலமடைந்து கொண்டு வருகின்ற ஒரு நாடு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த மாதமே நாங்கள் கதைக்கும் போது ஒன்றை கதைத்திருந்தோம். முதலில் வியட்நாம் உக்ரைனுக்கு ஆதரவான நிலையில் இருந்தாலும் தற்போது உக்ரைன் தோல்வியடைய போகிறது என்ற நிலையில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக மாறிவிட்டது என்று கதைத்திருந்தோம். அதையும் போட்டிருந்தார். இப்போது என்னென்று சொன்னால் புட்டினின் இந்த வரவு வந்து வரவு மட்டுமல்ல, இப்ப அவர்கள் அங்கு செய்து கொண்ட உடன்பாட்டின் அடிப்படையில் இரு நாடுகளும் தொடர்ச்சியாக அரசியல் தொடர்பாடல்களை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லியும், கடந்த ஆண்டு இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகம் வந்து 8% உயர்ந்திருந்தது என்று சொல்லியும், அனைத்துலக மட்டத்தில் இரு நாடுகளும் இணைந்து செயற்பட வேண்டும் என்றதும், ஏசியன் என்ற நாடுகள் என்ற கூட்டணியில் நாடுகளுடன் இணைந்து செயற்படுவது என்பது என்ற உடன்பாடுகள் எட்டப்பட்டிருக்கின்றன. அதே போல வியட்நாமின் பாதுகாப்புக்கும் அது இந்த படையின் துறை ஆயுதங்களுக்கும் ரஷ்யா பொறுப்படுத்திக் கொள்ளும் என்றும் அதற்கான ஆயுத விநியோகங்களை செய்யும் என்றும் கூறியிருக்கிறார். அதே சமயம் வியட்நாம் கூறியிருக்கின்றது அனைத்துலக மட்டத்தில் வந்து ரஷ்யா பலமடைந்து வருவதாகும். அதாவது மிகவும் அடிமட்டத்தில் இருந்த ரஷ்யாவை புட்டின் வந்து மிக அதாவது உலக அரங்குக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்றும் புகழ் பாடி இருக்கிறார்கள். அது வந்து அமெரிக்காவுக்கு அதிக சின்னத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் உங்களுக்கு தெரியும் வியட்நாம் போராட்டம். வியட்நாம் போராட்டத்தில் வியட்நாம் போராளிகளுக்கு ஆயுதங்களை வழங்கியது ரஷ்யா தான். அப்ப அதை நினைவு கூர்ந்திருக்கிறார்கள். அதாவது நாங்கள் அந்த காலத்திலிருந்தே ரஷ்யா வந்து வியட்நாமுக்கு ஆதரவாக நின்றது என்றதும் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இப்போது அதனையும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். விடுதலை போராட்டத்துக்கு உதவியதற்கு நன்றி என்று வியட்நாம் அதிபர் கூறியிருக்கிறார். அதாவது காம்ப்ரஹென்சிவ் பார்ட்னர்ஷிப் என்றதான் இந்த நாடுகளுடைய உடன்பாடாக இருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவின் எம்பசி வந்து ரஷ்யாவின் அதிபர் வரும் முன்னரே இது ஒரு இல்லீகல் ஆன வரவு என்று சொல்லி அதற்கு எதிராக கருத்து தெரிவித்திருந்தாலும் ப்ளூம்பர்க் ஒன்றை கூறுகிறது, வியட்நாம் வந்து அதனை புறக்கணித்தது என்பது ஒரு மிக முக்கியமான சம்பவமாகத்தான் இருக்கிறது என்று கூறினார். ஆனால் வியட்நாம் ஒன்றை கூறுகிறது, தங்களுக்கு டிஃபென்ஸாக இருந்தாலும் செக்யூரிட்டியாக இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் ஒரு இம்பார்ட்டன்டான பார்ட்னர் வந்து ரஷ்யா என்று கூறியிருக்கிறார்.
அந்த இரண்டு பேருடைய சந்திப்பின் காட்சிகளை பார்க்கும் பொழுது ஒரு நெருக்கமாக வார்ம் வெல்கமிங், அவர்களுடைய உடல் மொழியில் நல்ல ஒரு கவர்ச்சி இருந்தது என்பதை கூட சில ஆய்வாளர்கள் எடுத்து காட்டியிருந்தார்கள். நிச்சயமாக இது அமெரிக்காவுக்கு சினத்தை கொண்டு வந்திருக்கும் என்று கூறலாம். நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு வருவதற்கு முன்னதாக நிறைவாக நாங்கள் ஆரம்பத்தில் பேசியிருந்தோம், சுவிட்சர்லாந்தில் 80 நாடுகள் கூடி யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்கள் பேசும் பொழுது அங்கே செலன்ஸ்கி அவர்களும் அங்கே சென்றிருந்த விடயத்தை நீங்கள் கூறியிருந்தீர்கள். அந்த கூட்டம் முடிந்த பின்பு அங்கே செலன்ஸ்கி அவர்கள் கூறியிருக்கின்றார், ரஷ்யா யுக்ரைனை விட்டு வெளியேறினால் நாளை அடுத்த நாள் அமைதி பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கலாம் என்று. இது சாத்தியமா அல்லது இது கனவா?
அதுக்கு இந்த வெள்ளிக்கிழமை ரஷ்யா பதிலளித்திருக்கிறது, எந்த விதத்திலும் துருப்புக்களை வெளியேற்ற முடியாது. ஏனென்றால் 2014ஆம் ஆண்டு நாங்கள் செய்து கொண்ட உடன்பாடுகளின் அடிப்படையில் எந்த உடன்பாட்டையும் நீங்கள் மதிக்கவில்லை. இன்று நாங்கள் வெளியேறினாலும் நாளையும் அதனைத்தான் செய்வீர்கள். அடுத்ததாக சோவியத் ஒன்றியம் வீழ்ந்த போது நேட்டோவின் விரிவாக்கம் இடம்பெறாது என்று நீங்கள் கூறிய பிற்பாடும் அதனை நீங்கள் கடைபிடிக்கவில்லை. எனவே தனது படை நீக்கம் என்பது முடியாத காரியம் என்று கூறியிருக்கிறார்கள். இவர்கள் படையை வெளியேற்றுவது என்பது எங்கு என்று சொன்னால் கிரைமியா வரையும் கேட்கிறார்கள். அது சாத்தியப்பட போவதில்லை என்று சொன்னால் ரஷ்யாவின் துறைமுகம் வந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதற்கு பல ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னரே அதற்காக போராட்டங்கள் போர் நடந்ததும் ஒரு வரலாறு. அதனை அவர்கள் விட்டுக் கொடுக்க போவதில்லை என்பது தெளிவானது. அடுத்ததாக இன்னொன்றையும் புட்டின் கூறியிருக்கின்றார் என்னென்று சொன்னால், தங்களை பொறுத்தவரையில், ரஷ்யாவை பொறுத்தவரையில் நீங்கள் யாராலும் போர்க்களத்தில் தோற்கடிக்க முடியாது என்று கூறியிருக்கிறார். அதுக்கு காரணம் என்னென்று சொன்னால், எங்கள் மக்கள் வந்து யூனிட், அதாவது மக்கள் ஒற்றுமையாகத்தான் இருப்பார்கள். எங்கள் மக்கள் வந்து ஒற்றுமையாக இருப்பதால் உங்களால் எங்களை களமுனையில் தோற்கடிக்க முடியாது. இப்போது அனைத்துலக மட்டத்திலும் அவர்கள் தங்களுக்குரிய பார்ட்னர்ஸ், அதாவது அலைஸை சேர்த்து கொண்டு வருகின்றார்கள் என்னும் போது இவர்கள், அதாவது செலன்ஸ்கியை பொறுத்தவரையில் வெளியேறினால், செலன்ஸ்கியை பொறுத்தவரையில் உண்மையில் ஒன்று தேவை என்னென்றால் இப்போது இந்த போரை நிறுத்த வேண்டிய ஒரு தேவையும் இருக்கின்றது. இவர்களால் தொடர்ந்து மேற்கொள்ள முடியாது. அடுத்ததாக இப்ப அமெரிக்காவில் இருந்து கிடைக்கின்ற தகவல்களின், அமெரிக்காவின் ஊடகங்களின் அடிப்படையில் பார்த்தால் இந்த வருட முடிவுக்குள் அமெரிக்கா வந்து செலன்ஸ்கியை கைவிடப் போவதாகத்தான் கூறியிருக்கிறார்கள். செலன்ஸ்கியை கைவிட்டு விட்டு இப்போது அவரின் பிரதான ஜலுஸ்னியை வந்து பிரதான தளபதியாக இருந்தவர், அவர் இப்போது பிரித்தானியாவில் இருக்கின்றார். பிரித்தானியா குடியுரிமை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவரை மீண்டும் அங்கு தலைவராக கொண்டு செல்வதற்கான ஆயத்தங்கள் இடம்பெறுவதாகத்தான் தெரிவிக்கப்படுகின்றது. இனி அங்க போராடுவதற்கு ஆக்களும் இல்லை என்ற ஒரு நிலை இருக்கின்றது. அந்த நாடு அதாவது அந்த நாடே இல்லை என்றது. இப்ப உங்களுக்கு தெரியும், இந்த பேச்சுவார்த்தை சுவிட்சர்லாந்தில் இடம்பெறுவதற்கு முன்னர் ரஷ்யா ஒரு ஒஃபரை கொடுத்திருந்தது. அதை அப்ப அவர் முக்கிய சொல்லவே, இது கடைசி சந்தர்ப்பம், இதை நீங்கள் ஏற்காவிட்டால் இனிமேல் அடுத்த பேச்சுவார்த்தைக்கு உக்ரைன் என்ற நாடு இருக்காது. அந்த அவ்வாறான ஒரு நிலை போய்கொண்டிருப்பது போலதான் தெரிகின்றது.
இஸ்ரேலில் நெட்டன்யா அவர்களை கைவிட்டு விட்டார்கள். இங்கே யுக்ரைனில் செலன்ஸ்கி அவர்களை கைவிடுவதற்கான நேரம் வந்துவிட்டது போல் தெரிகின்றது என்று நீங்கள் கூறுகிறீர்கள். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை உயிரோடை உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக உயிரோடை அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கலை நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசோலை.
நன்றி.